வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சிறுதானிய உரம்ன்றது ரொம்ப கடினமாகிட்டு இருக்கு. ஆர்கானிக் நோக்கி பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய பேர். அது இல்லாமல் இயற்கை உணவுன்ற எடுக்கிறதுலாம் இப்போ தான் வளர்ந்துட்டே வராங்க படிப்படியாக. அது மட்டும் இல்லாமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க நம்ம இயற்கை தேடி வரணும்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் கெமிக்கலையும் பொல்யூஷனும் நம்ம அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லா பக்கமும். அதனால் நம்ம இயற்கைன்னு பார்த்தா ரொம்ப விலை அதிகமாகுது அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி தவிர்த்துடுறாங்க. கம்மியாக கொடுத்துட்டு மகசூல் அதிகமாக வேணும்னு சொல்லிட்டு அடி உரம் மேல் உரம் இதெல்லாம் போட்டு பண்ணுறாங்க. ஆனால் பட் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சிறு தொழில் இங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, ஆரணி டு வடுகு சாத்து ரோடு சொல்லுவாங்க இதை. இந்த ரோட்டில் ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து மக்களுக்காக ஒரு நல்ல குவாலிட்டி ஃபுட்டு கொடுக்குறாங்க. ஆர்கானிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் இல்லாமல் கேழ்வரகு வடை, கோதுமை வடை, அது இல்லாமல் போலி அரிசி வடை, இது மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே பண்ணுறாங்க. அம்மா வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் உண்ணாமலை.
என்னம்மா உங்கள் பேர்?
உண்ணாமலை.
உண்ணாமலை. ஆமாம், உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
மோகனாதேவி.
ஆ, இவங்க ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா என்ன டைமுக்குமா கடையை ஆரம்பிக்கிறீங்க?
மூணு மணிக்கு.
ஈவினிங் மூணு மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க. ஓகேம்மா. மக்கள் எப்படிம்மா வர்றாங்க உங்களை என்ன கேட்குறாங்க வந்து?
எல்லாம் கேவுரு ரொட்டி தான் கேட்குறாங்க.
கேழ்வரகு வடை கேட்குறாங்க. ஆ, நீங்கள் என்னென்னம்மா பண்ணுறீங்க?
அரிசி அடை பண்ணுறோம், போளி பண்ணுறோம், கோதுமை ரொட்டி பண்ணுறோம், வெள்ளை அடை செய்கிறோம், கொழுக்கட்டை செய்கிறோம், முறுக்கு செய்கிறோம், அதிரசம் செய்கிறோம், எல்லாமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சிம்லி சிம்லி சரிங்க.
ம்
எல்லாம் சாப்பிட்டு என்னம்மா சொல்கிறாங்க உங்களை? உங்கள் கையில் ஃபீட்பேக் என்ன கொடுக்குறாங்க?
எல்லாம் நல்லா இருக்குது. அதனால தான் நாங்கள் தேடி நின்று வந்து வாங்கினோம்.
ஆ சரிம்மா. உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா ரேட்லாம்?
பரவாயில்ல, எங்களுக்கு போதுன்ற அளவுக்கு.
என்ன இப்போ கேழ்வரகு வடைன்னா எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறீங்க?
ரெண்டு இருபத்தஞ்சி.
ரெண்டு இருபத்தஞ்சி ரூபா. ஓகே ஓகே. அடுத்தபடியாக கோதுமை என்ன ரேட்டுமா கொடுக்குறீங்க?
அதுவும் ரெண்டு இருபத்தஞ்சி.
எல்லாமே ரெண்டு இருபத்தஞ்சா? போலிமா?
அதுவும் ரெண்டு இருபத்தஞ்சி.
ஓகே, நல்லதுமா.
சாப்பிட போறீங்களா?
இப்போ வந்து நீங்கள் போண்டா பஜ்ஜி கொடுக்கறதுக்கு இது பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க.
ஆ, சாப்பிட்றாங்க. அதுவும் போக மாட்டேன்றாங்க, இங்கே தான் வர்றாங்க.
ஆ பரவாயில்லம்மா.
பத்து ரூபா
உங்கள் கடை வந்து பார்த்தீங்கன்னா ஆரணி டு வடுக்குசாத் ரோட்டில் வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நாளாக எவ்வளோ நாளாக பண்ணிகிட்டு இருக்கீங்கம்மா?
நாங்கள் மூன்றரை வருஷமாக பண்ணிருந்தோம்.
ஆ, மூன்றரை வருஷமா. உங்களுக்கு கணிசமான தொகை கிடைக்குதா அதில்?
ஆ, கிடைக்கும்.
ஓகே.
போதும்.
வரவேற்பு நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
அதிகமாக லேடிஸ் வராங்களா இல்லை ஜென்ஸில் வராங்களாம்மா?
ஜென்ஸு தான் அதிகம் எங்களுக்கு.
குடும்பம் குடும்பம் வராங்களா?
ஆமாம், ஜென்ஸு தான் அதிகம்.
ஓகே. என்ன அன்றைக்கி அன்றைக்கி மாற்றுறீங்க?
அன்னன்னைக்கு நாங்கள் அன்னன்னைக்கு மா செஞ்சது மா புதுசாக தான் போடுவோம். பழசுலாம் என்கிட்ட ஸ்டாக் கிடையாது.
ஆ, கஸ்டமர் கேட்கறத உடனே ரெடி பண்ணி தரீங்க, சூடாக போட்டு கொடுத்துறீங்க.
வேறு உடனே சூடாக போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே. யாரும் கோவப்பட மாட்டாங்களா வந்து கடையில் பொறுமையாக வந்து சாப்பிட்டு போகிறாங்களா?
யாரும் வந்து பொ பொறுமையாக நின்று சாப்பிட்றவங்க தான் வருவாங்க.
ஆ
இப்போ ஓனரு
அப்படி அவசரப்படுறவங்க தான் போயிடுவாங்க.
ஆ
ரெண்டாவது ஓனருப்பா. ஆ,
கோழி வச்சுருக்கீங்களா?
ஓகே. இது வந்து போலிங்களா?
ஆமாம், கோழி. என்னண்ணா வேணும்?
எனக்கு நாலு போலி கற்றுக்கணும்.
அப்புறம்
இது கோதுமை இது கோதுமை இருக்குது.
அது இல்லைண்ணா, கோதுமை ரொட்டி தானே இருக்குது.
பார்த்துட்டு எடு, இது மாதிரி
கோதுமை தான் இருக்குது.
சரி, கோதுமை ரொட்டி அது கூட.
நீ பார்த்துட்டு எடு, எடுத்துட்டு சொல்லு, நான் வரேன்.
சிப்பி நிற்குது. ஆ
ஆமாம், அந்த கோதுமை ரொட்டி உள்ள என்னம்மா போடுறீங்க?
ஆ, அது ஒன்று நாலு குத்துல மொத்தம் அஞ்சு.
ஆ கீரை முருங்கைக்கீரை தான்.
என்ன போடுறீங்க?
முருங்கைக்கீரை,
நீ சொல்றீ வரேன், நந்தே வரேன்.
முருங்கீரை.
எடுத்துட்டு
முருங்கீரை கோதுமையில் வச்சு இவங்க போடுறாங்க. இது கூட வேறு என்னம்மா போடுறீங்க?
ஆ சொல்லு, தெரிஞ்சுற
வெங்காயம்,
வெங்காயம்.
உண்மையாக இல்லாமனா என்ன, நாளைக்கு வரும் பாரு போன்ல. ம்
ஓகே. உள்ள ஒருத்தர் ஸ்பெஷலாக உட்காந்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க உள்ள? பலகாரங்களா?
இவர் எடுப்பா முதல்ல, பூ கடைக்காரர் எடுப்பா.
ஆ ஆ
பூ கடைக்காரர் எடுப்பார்.
கம்னு கையாட்டாது.
கொலக்கட்டை, எள்ளடை, அப்புறம் முறுக்கு அதிரசம்.
தினமும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம்.
இவங்க பார்த்தீங்கன்னா மாஸ்டர் நேற்று லீவுன்றாங்க. அவங்கள மாஸ்டர்னு சொல்கிறாங்க எல்லாருமே, ரெண்டு பேருமே.
ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க இவங்க வந்து பலகார ஐட்டம் மட்டும் உள்ளே உட்காந்து சமைச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை விரும்பி நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி கிராமத்தில் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கொழுக்கட்டை விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர். ஏன்னா அரிசி கொரட்டை ரெண்டு சாப்பிட்டா சொல்லுங்கம்மா, ஆ போட்ட உடனே காலி ஆகிட்டுன்னு
நாங்கள் போட்ட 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 உடனே காலி ஆயிடுச்சு.
ஆமாம், நின்றுக்கினே இருப்பாங்க.
சொல்கிறாங்க. ம் ஆ
ஜனம் ஃபுல்லாக இருந்துக்கினே இருக்கும். அப்படியே போட்டு வாங்கிட்டு போகணும். நின்று தான் வாங்கி போகணும். அரை மணி நேரம் ஆகும்.
ஓகே.
யார் இருந்தாலும் சரி, நின்று தான் வாங்கி போகணும்.
ஓ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா க நின்று வாங்கி சாப்பிட்டு பாருங்க, எந்த ஒரு கோவத்தாவும் இல்லாமல். அம்மா உங்கள் பேர் என்னம்மா? சுமதி. அவங்க பேர் சுமதின்னு சொல்கிறாங்க. அவங்க பலகாரத்தில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. தீபாவளி டைமில் நல்லா ஓடுங்களா? இப்பயும் நல்லா போயிட்டு தான் இருக்குது. ஓகே. யாருக்குன்னா டேஸ்ட்டுக்கு கேட்டிருக்காங்களா? உங்களை கொடுப்பீங்களா?
போலி ரெண்டு கொடுமா.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஒன்று
இப்போ இதெல்லாம் சொன்னீங்கம்மா, ரெண்டு இருபத்தஞ்சி ரூபா சொன்னீங்க. கொழுக்கட்டை என்ன ரேட்டு தரீங்கம்மா?
அதுவும் ரெண்டு இருபத்தஞ்சு.
அதுவும் ரெண்டு இருபத்தஞ்சி தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க.
சாப்பிட்றது ரெண்டு போலி கொடுப்பா.
ஆ இப்போ ஓட்ட வடமா?
அதுவும் பத்து ரூபாய். இந்த நான் இன்னும் நாற்பது ரூபாய் இருக்கு.
இப்போ காலையில் எதுனா பண்ணுறீங்களாம்மா? ஈவினிங் மட்டும்தானா?
இல்லை, ஈவினிங் மட்டும்தான்.
சாயங்காலம் மட்டும்தான். ஓகே. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் போண்டா பஜ்ஜி, இந்த வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜிலாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஐட்டமாக சாப்பிட்றாங்க. மைதாவாக யூஸ் பண்ணுறதுனால உடல் ரீதியாக வந்து நாற்பத்தஞ்சு வயசுலேயே வந்து ஹார்ட் அட்டாக் வருது. அதனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் ஒரு சின்ன கடை, சிற்றுண்டி கடையை வச்சு நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் வந்து இங்கே சாப்பிட்லாம். என்னென்னு கேட்டிங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு மூன்றரை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. மூன்றரை மூணு முக்கால் மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க.
ஏழரை மணி வரைக்கும்.
ஏழரை மணி வரைக்கும் கடை இருக்கும், நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஆரணியில் ஆர்கானிக்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஷாப் இருந்தது ஆல்ரெடி. அதை வந்து கட்டுப்படி ஆகலன்னு எடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து ஆரணியில் சர்ச் பண்ணுறப்போ இவங்க கடை தெரிஞ்சுது. இவங்களும் வந்து குவாலிட்டியாக கொடுக்கறது வந்து போலி கொடுக்குறாங்க. போலி உள்ள வந்து பருப்பு வைக்கிறாங்க, வெள்ளம் வைக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பசங்களாம் வந்து சாப்பிட்றாங்க. குழந்தைங்களுக்கு சாக்லேட்டு இது மாதிரி பேக்கரி ஐட்டம் வாங்குறதுக்கு தவிர்த்துட்டு நீங்கள் இதுமாதிரி ஐட்டத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா அடுத்த தலைமுறை நல்லாயிருக்கும். நாங்களும் ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறோம், அவங்கள ஒரு சுண்டல் ஒன்று வைக்க சொல்லியிருக்கோம் கூட, கண்டிப்பாக நடைமுறையில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறுதானிய உணவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
நாட்டு மருந்துன்னு கடை கடைன்னு பார்த்தா ஒரு ரெண்டு கடை மூணு கடைன்னு போயிட்டே இருக்குது. ஆனால் நான் அந்த நாட்டு மருந்து கடையில் ஒரு பொருள் கொடுக்க சொல்லவே என்னென்ன வேணுன்றத நம்ம கேட்டு வாங்குறப்போ அதனுடைய பயன்களை நம்ம சொல்லணும். ஆனால் நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பயன் சொல்கிறதில்ல, அப்படியே கொடுத்து வாங்கிட்டு சாப்பிட்றாங்க. அதனால் ஒரு சில கடையில் சொல்கிறாங்க, விவரமாக சொல்கிறாங்க. ஒரு ஒரு பொருள் வாங்குறப்போ இது எதுக்கு பயன்படுத்துன்னு நம்மளும் கே கேட்கணும். கேட்டால் தான் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதுமாரி நோக்கத்தோடு இங்கே வரப்போ இவங்கள பார்த்தோம். இவங்களை வந்து நாங்கள் வந்து ரெண்டு கேழ்வரகு வடை சாப்பிட்டோம். சாப்பிட்டு அற்புதமாக இருந்தது. அதில் வெங்காயம் போட்டிருக்காங்க, முருங்கைக்கீரை போட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் வெங்காயம் வந்து உடம்புக்கு நல்லது தான். முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா அயன் சத்து உங்களுக்கு எலும்புலாம் நல்லாயிருக்கும். ஏன்னா எந்த ஒரு ஹீமோகுளோ ஹீமோகுளோபின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அதிகரிக்கும், கஷ்டங்கள் வராது. இவ்வளோ விறுவிறுப்பாக இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா வடுகு சாத்து டு ஆரணி ரோட்டில் விறுவிறுப்பான நேரத்தில் இவங்களை சந்திச்சிருக்கோம். அம்மா, உங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு கிடைக்குது, அதனால் பண்ணுறீங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷமா. உங்கள் வீட்டில் எல்லாமே இதுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க, கடை வச்சு பண்ணிட்டு.
ஓகே சொல்லி தான் நாங்கள் கடை வச்சோம்.
ஓகே.
நாங்கள் ஃபஸ்ட்டில் திண்ணையில் வச்சுருந்தோம்.
ஆஹா,
நாங்கள் நல்லா ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் கடையை மாற்றி இங்கே வந்துட்டோம்.
ஓகே சரிம்மா. மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புகிறீங்களா? கஸ்டமர் உங்களுக்கு வந்து கடைக்கு வந்து சாப்பிட்றாங்க, இப்போ யாருன்னா கோவமாக பேசினாலும் நீங்கள் திருப்பி பேசுகிறீங்களா இல்லை அமைதியாக இருப்பீங்களா?
நான் நாங்களாம் பேச மாட்டோம்.
ஆ
ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குப்பா
ஐயா, நீங்க ஒரு நூறு எல்லடு
ஆ ஆ
ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம்.
வாங்கிக்கோங்க, நீங்க ஒரு நூறு எல்லடு வாங்கிக்கோங்க. வர கஸ்டமர் வழி விட்டு ஓரமா நில்லுங்க.
ஆ சொல்லுங்கம்மா. ஆ
பொறுமையாக இருந்து வாங்கின்னு போங்கப்பா, நாங்களாம் செஞ்சு தானே கொடுக்கணும்.
ம், ஓகே ஓகே, நல்லதும்மா. அம்மா வேறு என்னம்மா சொல்ல விரும்புகிறீங்கம்மா? அம்மா
இது நம்பர் ஒன் கடை தான்.
அம்மா வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்களா?
வேற எதுவும் வேற எதுவும் இல்லை.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷமா. சுரேஷ் தாமஸ் யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணுங்க. நீங்கள் வந்து இங்கே சிறுதானிய உரம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கடைன்னு சொன்னீங்க இல்லைங்களா? இப்போது வேர்க்கடலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகளில் நம்ம மார்க் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லா மாநகராட்சியிலையும் ஆஃபீஸர் ஃபுட்டு செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, செக் பண்ணிகிட்டு இருக்காங்க
பின்னாடி வழி விட்டு இப்படி வாங்க சார், ஓரமா பின்னாடி
வாப்பா வாப்பா, என்னப்பா வேணும் உங்களுக்கு?
சார், செக் பண்ணிகிட்டு இருக்குங்க, செக் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வாங்க சார், கஸ்டமர் கெடுக்காதீங்க சார்.
அதனால் நீங்களும் வந்து பயன்பெறுங்க, சரிங்களா? இருக்கிற விஷயத்தை என்னென்ன ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா?
என்னப்பா வேணும்? இதோ தரேன். சாப்பிட போறீங்களாப்பா?
நன்றி, வணக்கம். அம்மா வணக்கம் சொல்லுங்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த அட்ரஸ்ன்றதை நான் உங்களுக்கு ஃபீட்பேக்கில் கொடுத்துருவேன். நீங்கள் நோட் பண்ணிவிட்டு வந்து சாப்பிடுங்க. Thank you.